Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். jyotirlinga பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது ஆறாவது jyotirlinga பார்க்க போகிறோம். jyotirlinga அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமான் ஜோதி ரூபமாக எழுந்தருளிய ஸ்தலங்கள். எல்லா சிவ ஆலயங்களிலும் சிவபெருமான் வீற்றிருந்தாலும் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னு அது ரொம்ப விசேஷமானதாக பார்க்கப்படும். அதுவும் சைவர்கள், சிவனை வழிபடுபவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்களை தேடி சென்று வணங்குவார்கள். சிவபெருமான் இருக்கக்கூடிய எல்லா ஆலயங்களிலும் சிவபெருமான் நீக்கமர நிறைந்திருந்தாலும் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னா அது கொஞ்சம் விசேஷமானது. அதுலேயும் அது ஜோதிர்லிங்கமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்தியா முழுக்கவே மொத்தம் 12 ஜோதிர்லிங்கங்கள் தான் இருக்கிறதாக நம்மளுடைய புராணம் சொல்லுது. அந்த ஜோதிர்லிங்கம்னா என்ன அப்படின்னா, இறைவன் ஜோதி ரூபமாக அந்த சிவலிங்கத்திற்குள் அவர் காட்சி கொடுத்திருப்பாரு. அவர் காட்சி கொடுத்த ஸ்தலங்கள் நிறைய இருந்தாலும் இந்த jyotirlinga அப்படின்னு சொல்லக்கூடிய 12 லிங்கங்களும் மிகவும் விசேஷமா பார்க்கப்படுது. இந்த 12 ஜோதிர்லிங்கங்களை வணங்குவதன் மூலமாக இறைவன் நமக்கு மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஜோதிர்லிங்கம்னு இல்லைங்க, எந்த சிவபெருமானா இருக்கட்டும், எந்த இறைவன் வீற்றிருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் நாம் அங்கே போகும்பொழுதே நம்ம மனசுக்கு ஒரு அமைதி வந்துடும் இல்லையா? நமக்கே தெரியாமல் நம்ம மனசு ஒரு அமைதியான நிலைக்கு போயிடும். எந்த ஆலயமாக இருந்தாலும் பாருங்களேன், நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு தெரியாமலே நம்ம மனசு அமைதியாயிரும். அதுதான் சொல்லுவாங்க, நீங்கள் எப்பவுமே வந்து ப்ரெசண்ட்டில் இருக்கணும், நிகழ்காலத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இறைவன் நிகழ்காலத்தில் இருக்கிறதுனால அவருக்கு காலம் அப்படின்றதே இறைவனுக்கு இல்லை. காலத்தை கடந்தவர் தான் கடவுள் இல்லையா? அப்போ இறைவனுக்கு கடந்த காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை. அவர் நிகழ்காலத்துல தான் இருக்காரு, ப்ரெசன்ட்ல இருக்காரு. அப்ப நம்முடைய மனமும் நிகழ்காலத்துக்கு வந்துடும். எப்ப நாம ஏதாவது ஒரு கோவிலுக்கு, மிகவும் பழமையான ஒரு கோவிலுக்கு போறோம் அப்படின்னா நம்மை அறியாமலேயே நாம ஒரு நிகழ்காலத்துக்கு போயிடும். எதை பத்தியும் யோசிக்க மாட்டோம், கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனசு அமைதியாயிரும். அப்போ இந்த ஜோதிர்லிங்கங்களுக்கும் அதே சக்தி மிகப்பெரிய அளவில் இருக்கு. நீங்கள் எந்த jyotirlinga எடுத்தாலும் சரி, நம்மளுடைய மனசு உடனே அமைதியாயிடும். அது ஜோதிர்லிங்கம்னு இல்லைங்க, எல்லா கோவிலுக்கும் அந்த சக்தி உண்டு. இருந்தாலும் அதுல கொஞ்சம் விசேஷமாக பார்க்கப்படுவது jyotirlinga. ஆறாவது ஜோதிர்லிங்கமாக இருக்கக்கூடிய bhimashankar அப்படின்ற ஒரு திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்துல இருக்கு. ஒரு 100 கிலோமீட்டர் புனேல இருந்து இந்த bhimashankar கோவில் இருக்கு. ஆறாவது jyotirlinga. இந்த jyotirlinga ஏன் இங்க வந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய நாரதர் புராணமும் சரி, சிவபுராணமும் சரி, நம்மளுக்கு வேற வேற கதைகள் சொல்லும். எல்லாமே கொஞ்சம் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக தான் இருக்கும். ஒரு புராணம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த ஊர்ல காலரூபம் அப்படின்னு ஒரு நகரம் இருந்துச்சு. அங்க சுதேஷ்ணன் அப்படின்ற ஒரு ராஜா, ஒரு மன்னன் அந்த நாட்டை ஆண்டு வந்தாரு. அவரு மிகப்பெரிய சிவ பக்தர், ரொம்ப பரம பக்தர். சத்தியத்தையே பேசக்கூடிய, சத்தியத்தையே அனுசரிக்கக்கூடிய மிக அற்புதமான நெறி தவறாது வாழ்ந்த ஒரு மன்னன். அந்த மன்னனுக்கு எப்பெல்லாம் அவர் தவம் செய்கிறாரோ, சிவபெருமானை நோக்கி தவம் செய்யும் பொழுது ஒரு அசுரன் வந்து தொல்லை பண்ணிட்டே இருக்காரு. அந்த அசுரனை அழித்தாரு சிவபெருமான். அந்த அசுரனுடைய பெயர் பீமன். அதனால தான் இந்த இடத்திற்கு bhimashankar பேரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த அசுரன் யாரு அப்படின்னா நம்ம எல்லோருக்கும் கும்பகர்ணன் தெரியும். கும்பகர்ணனுக்கு இருக்கக்கூடிய நிறைய மனைவிமார்கள்ல ஒரு மனைவியின் மகன் தான் இந்த பீமன். இவன் அப்பா இறந்த பிறகு பிறந்த குழந்தை. அப்போ இவன் அப்பா எங்கன்னு கேட்கும் பொழுது அவங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த மாதிரி ராமபிரானால கொல்லப்பட்டாங்க, ஒரு போர் நடந்தது அப்படின்னு அந்த கதையெல்லாம் சொல்லும் பொழுது அவனுக்கு கோபம் வந்துடும். தன்னுடைய தந்தையை கொன்றவரை நான் பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சின்ன வயசுல இருந்தே ஒரு அழிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வெறியோடு அந்த பையன் இருக்காரு. பிரம்மாவை நோக்கி பீமன் தவம் செய்து நிறைய சக்திகளையும் வரங்களையும் வாங்குறாரு. அந்த வரங்களை வாங்கி வந்து அம்மா கிட்ட சொல்றாரு, அந்த மாதிரி நிறைய வரலாம் வாங்கிட்டேன், இனிமேலும் நான் தேவர்களை அழிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யாரெல்லாம் பார்க்குறாரோ எல்லாரிடமும் போரிட்டு அவர்களெல்லாம் அழிச்சுக்கிட்டே வர்றாரு. ஒரு சமயம் அவர் இந்திரலோகத்துக்கு போய் அங்கேயும் நிறைய போர் செய்யும் பொழுது அங்கிருந்த தேவர்கள் உதவியை தேடி சிவபெருமான் கிட்ட சரணடைகிறாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, நான் அந்த பீமனை அழிக்கிறேன் அப்படின்னு அவர் வாக்கு கொடுக்கிறார். அதே நேரத்துல இங்க பிரியவரதன் இருக்காரு இல்லையா, இந்த காலரூபன் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மன்னன் சுதக்ஷணன், அவர்கிட்ட இந்த பீமன் வந்து சண்டை போடுறாரு. பீமன் சண்டை போட்டு பிரியவரதனையும் அவருடைய மனைவியையும் சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில் அடைச்சிட்டாலும் அவங்க சத்தியம் தவறாது வாழ்ந்த கணவன் மனைவி அப்படின்றதுனால சிறைக்குள்ளேயே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து, பிரதிஷ்டைனாக்கா நம்ம கல்லாலெல்லாம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மணலோ ஏதோ ஒரு லிங்க மாதிரி செஞ்சு அதை வழிபட்டு வராங்க. இதை அறிந்த பீமன் அவங்கள தாக்கிறதுக்கு வராரு. உன்னை இந்த சிவன் காப்பாத்திருவாரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவங்களை தாக்க வரும்பொழுது அந்த லிங்கத்துக்குள்ளிருந்து ஜோதிரூபமாக வெளிப்பட்ட எம்பெருமான் சிவபெருமான் பீமனை வதம் செய்தாரு.
அப்ப பிரியவரதனும் அவருடைய மனைவியும் எங்களை காப்பாற்றிய நீங்கள் என்னாலும் எங்களையும் இந்த நாட்டு மக்களையும் காப்பாற்றுறதுக்காக இந்த லிங்கத்திலேயே நீங்கள் இருக்கணும் அப்படின்னு அவர்களின் வேண்டுதலுக்காக இறைவன் அந்த லிங்கத்திலேயே உறைவதாக ஐதீகம். அதுதான் bhimashankar ஜோதிர்லிங்கத்தின் வரலாறுன்னு சிவபுராணம் சொல்லுது. அப்போ இந்த jyotirlinga யாரெல்லாம் வழிபடலாம்? எல்லா ஜோதிர்லிங்கமும் எல்லோரும் வழிபடலாம் இல்லையா? அதில் குறிப்பாக யாருக்கெல்லாம் எதிரிகளால் தொல்லை இருக்கும், என்னை சுற்றி எப்போ பார்த்தாலும் எதிரிக தாங்க இருக்கிறாங்க, ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று எனக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நான் உண்டு நான் வேலை உண்டுன்னு இருந்தாலும் என்னை தொல்லை பண்ணுறதுக்குனே இருக்கிறாங்க, தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நம்மள யாருக்கெல்லாம் தோணுதோ நாம் அனைவரும் போய் வணங்க வேண்டிய இறைவன் புனேல இருக்கக்கூடிய bhimashankar jyotirlinga. அப்போ எதிரிகளை அழித்து நம்மை காத்து அருளக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் அற்புதமாக எல்லா இடங்களிலும் தேவர்களுக்கும் அவர் இறைவன் இல்லையா? சிவபெருமான் இல்லாத இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பிரபஞ்சத்தின் ஒட்டுமொத்த உருவமே சிவபெருமான் தான். எவ்வளவோ திருவிளையாடல்கள் சிவபெருமான் புரிந்திருந்தாலும் இந்த 12 ஜோதிர்லிங்கங்கள்ல இருக்கக்கூடிய திருவிளையாடல்களும் அதை சார்ந்த வரலாறுகளும் நம்மளுடைய 18 புராணத்துல கண்டிப்பாக ஒரு 4-5 புராணமாவது இந்த ஜோதிர்லிங்கத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கு. அதில் முக்கியமாக சிவபுராணம், பாகவத புராணம், நீங்கள் எது எடுத்தாலும் சரி, நாரதர் புராணம், இதில் எல்லாமே ஜோதிர்லிங்கத்தை பற்றி நிறைய பேசியிருப்பாங்க. அப்போ நாம் எப்பெல்லாம் எதிராளிகளால் எதிரிகளால் நாம் துன்பப்படுறோமோ அப்போது இறைவா நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நாம் சரணடைய வேண்டிய அற்புதமான jyotirlinga புனேயில் இருக்கக்கூடிய bhimashankar jyotirlinga. இந்த கோவில் நாம் தரைத்தளத்திலிருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். அங்கே உட்காந்து தியானம் செய்யலாம், கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்து வர மாதிரியான ஒரு அமைப்பும் இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நிச்சயமாக ஒரு முறை எல்லா ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் செய்யறதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.